இதுதாங்க நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல்.
இருட்டாக இருக்க மாதிரி இருக்குது. ஒரு நிமிஷம்.
பாருங்கள், நல்லா இருந்தது ரூம்பு. தெரியுதா? ஏன்?
இல்லை, வெளிச்சமாக இருக்கும்ல, அப்பதான்.
ஹலோ, ஆ வாங்க வாங்க, எப்படி இருக்கியா? ஆ தெளிவாக இருக்கா? ஆ மங்களா இருக்கா?
மங்கலாக இருக்குது.
சங்கில் இருக்கணும்னு இப்போ
தெளிவாக தான் இருக்குது.
கரெக்டாக இருக்கா?
ம், கரெக்டாக இருக்குது.
ஹலோ
யாருக்கு பேசுகிறீங்க? முத்துக்கா நந்துக்கா?
ஹலோ ஹலோ ஹலோ.
ஐயோ, ரொம்ப பாட்டெல்லாம் பாடாதீங்க, ஃபோன் வெடிச்சிரும்.
ஆ வாங்க சார், வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க?
ஆ, யார் வரணும்?
ரெண்டு காஃபி ஒரு தோசை எடுத்துட்டு வாங்க.
அப்போ இதெல்லாம் என்னது?
ஆமாம், சீக்கிரம் எடுத்து வாங்க.
குடிச்சதெல்லாம் என்னது?
ஆ குடிச்சதெல்லாம் பைத்தியம் வந்தது.
குடிச்சதெல்லாம் என்னது? ஆ,
வாங்க.
பேசுகிறதே பைத்தியம்தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வாங்க, நீங்கள் வாங்க.
ம் ம்
அப்படி கட் பண்ணு.
ஹலோ, ஆ முத்துவா?
ம்
சரி சரி, நாங்கள் ரூமில் வந்து ரெடி ஆகிட்டு கோயிலுக்கு போயிட்டுருக்கோம்.
ம் ம்
ஆ, போயிட்டு வந்து பேசுகிறோம்.
இங்கே பாரு, இங்கே பார்த்து பேசணும். ஆ பேசு பேசு, இங்கே பார்த்தே பேசு.
ஹலோ முத்துவா, நாங்கள் கோயில் போயிட்டுருக்கோம், போயிட்டு வந்து பேசுகிறோம்மா.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்
அம்மா போயிட்டு வந்து பேசுகிறேன்.
ஆ
சரிம்மா, சரி வைக்கிறேம்மா.
ஆ ஆ வச்சிரு போ.
ஆ, அதில் ஊற்றிக்கலாமா? இல்லை
தெரியும் ஃபுல்லாக கவர் ஆகுதா இல்லை ஒரு இன்னும் தள்ளி வரணுமா?
இல்லை, கரெக்டாக இருக்குது.
கரெக்டாக இருக்கா?
ம், இப்போ ஃபோட்டோ எடுக்கிறேன் பாருங்கள்.
ம்.
என்னை பார்க்குறீங்களா? இப்படி என்னை பாருங்கள், நாலு பேரும் அப்படியே இருங்க.
ஆ
சூப்பர்.
ஓகேவா? வீடியோ எடுத்தீங்களா?
இப்போ வீடியோ எடுத்துக்கிட்டு தான் இருக்குது.
ஆ வீடியோ எடுத்தோம். வச்சிட்டேன்.
நேரம் இல்லைன்னா நேரம் போடுங்க அண்ணா, நேரம் வச்சுக்கோங்க.
ஆ ஆ
ஃபுல் சைஸு.
ஃபுல் தான், ஃபுல் தான்.
ஆ, இவங்க நிற்கிற மாதிரி இருந்தாங்க. ஆ,
பாருங்க.
உங்கள் ஃபோனில் ஒன்று எடுங்க பார்ப்போம். அண்ணா, உங்கள் ஃபோனில் ஒன்று எடுங்க.
ம் ம் ம்
भैया, ये ब्रेकफास्ट का है कहाँ? दो मिनट टेक्निकल दस दिया।
பானி கரம் பானி கரம் பானி கரம் பானி கரம் பானி.
பேசணுமா?
நல்லா நிமிர்ந்து உட்காருமா. இப்படி.
ஹலோ.
தள்ளு, இங்கிட்டு வா.
ஆ, இது நல்லா இருக்கு.
செல்லு.